Annamalai பற்றி வெளிவந்த பகீர் பின்னணி, இத்தனை கோடி சுருட்டலா, கடுப்பான பாஜக தலைமை. அதாவது தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai திக்கு தெரியாத காட்டில் சிக்கி தவிப்பதாக தாமரை கட்சியினரே முணுமுணுத்து வருகின்றனர். மேலும் Annamalai யின் பேச்சை நம்பிய டெல்லி பாஜக மேலிடம் ரொம்பவே இடம் கொடுத்தார்கள். அதை வைத்து கட்சியிலிருந்த சீனியர்களை தந்திரமாக ஓரம் கட்டி வந்தார். நான் தான் கட்சி என்ற ஒரு மாயை கொண்டு வந்து விட்டார். அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி கொடியை நாட்டுவேன் என கற்பூரத்தை வைத்து சத்தியம் செய்துள்ளார் Annamalai. இதனால் 3 இலக்கத்திலான பெரும் தொகையை டெல்லி தலைமை கொடுத்ததாக கட்சிக்காரர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் வெற்றி பட்டியல் பூஜ்ஜியமாகி போனதால் அவருடைய ராஜ்யத்தில் இடி. இதனால் தேர்தல் கரன்சி கணக்கை காட்டுங்கள் என டெல்லி மேலிடம் கரார் காட்டியதாக தாமரை தயாளர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் லண்டன் சென்று திரும்பினால் தன் மீதான கோபம் தணியும் என மனக்கணக்கு போட்டுள்ளார் Annamalai. அந்த காலகட்டத்தில் பெண் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அழைத்து வந்து வியாபாரிகளுடன் ஒரு ஆலோசனை கூட்டத்தை கோவையில் நடத்தினார். அதில் GST விவாதம் பெரும் பிரச்சனையை கிளப்பியது. மேலும் அந்த வியாபாரியை மன்னிப்பு கேட்க வைத்த விவகாரம் கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில்தான் லண்டனில் இருந்து Annamalai மன்னிப்பு கேட்டார். இதனால் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரொம்பவே அதிர்ச்சியாகி இருக்கிறார். இதனையடுத்துதான் Annamalai பற்றி பாஜக மேலிட தலைவர்களிடம் புட்டு புட்டு வைத்துள்ளார். அதன் பிறகு Annamalai யை டெல்லி மேலிடம் கண்டுகொள்வதே இல்லை என்கிறார்கள். லண்டனிலிருந்து திரும்பி வந்த பிறகு இருமுறை டெல்லிக்கு சென்றார் Annamalai. ஆனால் 3 முக்கிய தலைவர்கள் இவரை சந்திக்க மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த வேதனையில் இருந்த Annamalai டெல்லியை தன் பக்கம் இழுக்க என்ன செய்யலாம் என்றிருந்த நிலையில்தான் சாட்டையால் தன்னைத்தானே அடித்து போராட்டம் நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் இதனை தேசிய தலைவரின் கவனத்திற்கு கொண்டு போய் இருக்கிறார்கள். இதனை கேட்ட அவர் தன் தலையில் டமார் டமார் என அடித்து கொண்டதாகவும் தகவல். அதே போல சவுக்கடி காட்சியை கெஞ்சி கேட்டு மூத்த தலைவர்கள் அவர்களின் சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்ய மறுத்திருக்கிறார்கள். இதனால் கோபத்தின் உச்சத்திற்கே சென்ற Annamalai தலைவர் பதவியாவது வெங்காயமாவது என அதிருப்திக்கு சென்றதாக பாஜக தமிழக நிர்வாகிகளே கூறி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் Annamalai யின் அட்ராசிட்டி, அவருடைய ரகசிய பின்னணி பற்றி ஒன்றன் பின் ஒன்றாகத்தான் தற்போது பாஜக தலைமைக்கு தெரிய வருவதாகவும் மூத்த தலைவர்கள் பேசி வருகிறார்கள். இதனால் ஏண்டா Annamalai யை பாஜக தலைவராக நியமித்தோம் என்கின்ற வருத்தத்திலும் இருந்து வருகிறார்களாம் modi யும் அமித்ஷாவும். உடனே பாஜக தலைவர் Annamalai யை நீக்கினால் அது சர்ச்சையாக பேசப்படும் என்ற ஒரு காரணத்தினால்தான் Annamalai தொடர்ந்து பதவியில் நீடித்து வருகிறார் என்ற பேச்சுக்களும் ஒரு பக்கம் அடிபட்டு வருகிறது. இதனால் எப்போது வேண்டுமானாலும் Annamalai யின் பதவி மாற்றப்படும், தமிழகத்திற்கு புதிய பாஜக தலைவர் நியமிக்கப்படுவார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் Annamalai பற்றி வரும் ஒவ்வொரு தகவல்களும் பாஜக தலைமைக்கு கடும் நெருக்கடியை கொடுத்து வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் ஒட்டுமொத்த பாஜகவினரும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.